Gudiyatham Kammavar Seva trust மற்றும் வேலூர் பார்வை இழப்பு தடுப்பு சங்கத்தின் சார்பில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் ஏழை எளியோர்களுக்கு மூக்கு கண்ணாடி வழங்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கம்மவார் சேவா டிரஸ்ட் மற்றும் வேலூர் பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் சார்பில் மறைந்த சுதந்திர போராட்ட தியாகி நாராயணசாமி சௌத்ரி அவரின் நினைவாக மாபெரும் இலவச கண் சிகிச்சை மற்றும் பரிசோதனை முகாம் காட்பாடி சாலையில் உள்ள ராஜா கோவில் கிராமத்தில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சென்னை பிரபல கண் மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர்கள் கொண்ட குழுவினர் கலந்து கொண்டு சிகிச்சை மற்றும் பரிசோதனை மேற்கொண்டனர். இம்முகாமில் தூர பார்வை, கிட்ட பார்வை, கண்ணில் சதை வளர்ச்சி, கண்புரை நீக்குதல், ஒற்றை தலைவலி, கண் குறைபாடு உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் பரிசோதனை மேற்கொண்டனர். இதில் சங்க தலைவரும் ரோட்டரி சங்கத்தின் மேலாளர் தலைவருமான ராஜேந்திரன் முகாமினை தொடக்கி வைத்தார். மேலும் இதில் மூக்கு கண்ணாடிகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முகாமில் ஐம்பத்தி ஐந்து பேர் தேர்வு செய்யப்பட்டு கண் அறுவை சிகிச்சைக்காக சென்னைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் பங்கேற்ற அனைவருக்கும் காலை மதிய உணவு இலவசமாக வழங்கப்பட்டது. இம்முகாமில் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏழை எளியோர்கள் பங்கேற்று பயன் அடைந்தனர்.